அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. மூன்று நல்ல விஷயங்களை நாம் இன்னைக்கு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஐந்தாறு விஷயங்கள் சின்ன அப்டேட்டு. ஒரு பொதுவான இடங்கள்ல இது எனக்கு நடக்கிற சம்பவமே நான் சொல்லிடுறேன். திடீர்னு வந்து சார் உங்களுக்கு தான் ஞாபக சக்தி அதிகம் இல்லை, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே. இப்போ சமீபத்தில் கூட திருச்சியில் வந்து நந்தினி கலை அப்படின்னு சொல்லி சரவணன் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து அந்த மணப்பாறை பக்கத்தில், ஞாபகம் இருக்கா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு. அப்புறம் சுசித்ரா அப்படின்னு சொல்லி திருச்சியில் ஒருத்தவங்க அவங்க பையனோட வந்தாங்க, சுசி அந்த அம்மா. இது வந்து ஆக்சுவலாக இது தவறு. இது இப்போ ஒரு நான் ஒரு பெரிய இயக்கத்தில் இருக்கேன். அந்த இயக்கத்தில் வந்து இப்போ கவர்னராக இருக்கவர் என்னை என்னை நான் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பர். இப்போ வந்து வெளி மாநிலங்களில் கவர்னராக கவர்னர் ரெண்டு மாநிலம் கவர்னராக இருக்கார். அவர் வந்து அவரை பார்க்க வராங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு வலது கை இடது கையுமா கையாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லும்போது நான் வந்து அவரோட பேரை சொல்லி இப்போது மேதகு ஆளுநராக இருக்கேன் இந்த இந்த மாநிலத்தில், அப்புறம் பக்கத்தில் இவர் சரவணன், இவர் ரமேஷ், இவர் வந்து வினோத் அப்படின்னு அவங்கவுங்க அவங்க எந்த ஊர் எந்த பொறுப்புன்னு அறிமுகப்படுத்திக்கணும். இப்போ இப்போ நீங்கள் இப்போ என்னையே வந்து நீங்கள் வந்து ஞாபகம் இருக்கான்னு கேட்கறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. நான் எப்படி செயல்படுவேன்னா, ஒரு வேலை பண்ணேன்னா அந்த வேலையை மட்டும்தான் நான் வந்து நுணுக்கமாக கவனித்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். அப்போ வந்து என்கிட்ட யாராவது வந்து ஞாபகம் இருக்கான்னா ரொம்ப எம்பராசிங் சுச்சுவேஷன், அதுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எங்கடா இவங்க வந்து நம்ம ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டா பேர் சொல்லலைன்னா இவங்க தப்பாக நினச்சிப்பாங்களான்ட்டு அதுக்கு நான் ஒரு குற்ற உணர்ச்சியோட மூளையை கசக்கிட்டு உட்காந்துருக்கணும். ரெண்டாவது வந்து அதுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போது என்னோட டைமை கில் பண்ணுறது அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிரவாத செயலாக தான் நான் பார்க்குறேன். இன்சைட் வந்து இதுக்கு இல்லை இதுக்கு அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம். அப்போ நான் சொல்லலைன்னா கூட வந்து கேட்டவங்களுக்கு வச்சுக்கோங்க, சார் வந்து நம்ம பேர் ஞாபகம் வச்சுக்கல, அப்போ நம்ம நம்ம அவர் பணக்காரங்க தான் ஃப்ரெண்டு, முக்கியமானவங்க தான் ஞாபகம் வச்சுப்பான்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். அதுக்கு பதில், சார் சொக்கலிங்கம் நல்லா இருக்கீங்களா, ஞாபகம் இருக்கா, நான் வந்து நிவேதா, நான் சுப்பிரமணியன், நான் ரமேஷ், நான் வந்து கந்தசாமி, நான் வந்து மாரியப்பன் அப்படின்னு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கங்களேன். அப்போ ஓகே நல்லா தெரியுமே, உடனே என்னால் வந்து ரெக்கலெக்ட் பண்ணலாம். நான் கோயம்புத்தூரை சேர்ந்தவன், நான் வந்து நாகர்கோயிலை சேர்ந்தவன், நான் வந்து எர்ணாகுளத்தை சேர்ந்தவன் சொன்னால் நான் வந்து பில் பண்ணலாம். ஆ ஓகே எனக்கு தெரியுமே, உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, நீங்கள் பூனேல இருந்தீங்க, இப்போ இங்கே வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி நம்ம பேசலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதனால் உங்களுக்கும் நான் சொல்கிறது, இனிமேல் எந்த எந்த இடத்துலையுமே யாரையுமே போயிட்டு எனக்கு ஞாபகம் இருக்கான்னு கே கேட்காதீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் ஞாபகம் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஆறு வயசில் நடந்தது ஞாபகம் இருக்குது, இப்போ இப்போ ஐம்பது வயசு ஆயிருக்கும். எப்படி ஞாபகம் இருக்குன்னா, நம்ம மெமரி சிஸ்டம் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். அதை எப்படி ரிட்ரைவ் பண்ணோம், எப்படி ரெக்கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் ஒரு ஒருத்தரோட தனித்திறமை இருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்குமே மெமரி பவர் என்பது அதிகம். அந்த மெமரியில் இருக்கக்கூடிய அந்த மூளையில் தேங்கக்கூடிய அந்த டேட்டாவை தேவைப்படுற நேரத்தில் கொடுக்கறது தான் வந்து மெமரி பவர் நம்ம சொல்கிறோம். அது சிலருக்கு லேட் ஆகும், சிலருக்கு ரொம்ப குயிக்காக இருக்கும் ரெஸ்பான்ஸ் டைமு. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து வந்து இனிமேல் யாரையுமே எனக்கு தெரியுதா, என்ன ஞாபகம் இருக்கான்லாம் கேட்காதீங்க. அதுக்கு பதில் நான் சோ அண்ட் சோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா that ends matter. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, மெமரியில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி எக்ஸ்ட்ரா ஸ்டோர் ஆகும்போது அப்போ நம்ம ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருந்தால் கூட, என்ன சுப்பிரமணியம் எப்படி இருக்கீங்க, என்ன ராமசாமி எப்படி இருக்கீங்க, என்னம்மா எப்படி இருக்கீங்க, தமிழ் எப்படி இருக்கீங்க நம்ம கேட்கலாம். இதுதான் வந்து சரியான வழிமுறை. ஸோ இதை கொஞ்சம் கவனமாக ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய தவறான பழக்கம். ஸோ நல்ல பழக்கம் அப்படின்னும் போது இது மிக முக்கியமான நல்ல பழக்கம். இதுக்கு அடுத்ததாக ஒரு சின்ன செய்தி. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக மாவட்ட செயலர் வந்து கரூர் செந்தில் பாலாஜி, ஏடிஎம்கே மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், கரூரை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இது போல் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி ரெண்டு மாவட்ட செயலரும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருந்த சம்பவம் நடக்கலை. இது ஃபர்ஸ்ட் டைமு கரூர் மக்களுக்கே வெளிச்சம். மூணாவது வந்து நேற்று ஒரு ட்விட்டரில் வந்து எனக்கு ஒரு வீடியோ அது ஆட்டோமேட்டிக்காக பாப்பப் ஆச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு உக்காந்துருப்பா, ஒரு கூட்டுறவு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணு ஒரு வ ஒரு வறந்தா திண்ணையில் உட்காந்துருப்பா. அவன் நண்பர் அவளை வந்து ப்ராங்க் பண்ணுவான், ஏமாத்தணும்னு சொல்ல கட்டி பிடிக்கிற மாதிரி வருவா. அப்படியே அவள் பின்னாடி செய்வா, மூணாவது மட்டும் வந்து செத்து போயிடுவா. இது நிறைய இடத்துல நம்ம நம்ம தமிழ் வீடியோஸ்லேயே, நம்ம த யூடியூப் வீடியோஸ்லேயே, ஃபேஸ்புக் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ப்ராங்க் பண்ணுறேன், நான் ஏமாத்துறேன், அப்புறம் நாங்கள் இந்த இதுலேருந்து வந்திருக்கோம், அந்த சேனல்லேருந்து வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள் ஏற்கனவே வந்து அரசியல்வாதிகளால் ஏன்னா எனஃப் டு எனஃப் ஏமாற்றப்பட்டிருக்கான். நீங்களும் ஏமாத்துறேன்னு சொல்லி அவனோட முகத்தை காமிச்சு அவனை அசிங்கப்படுத்துறது வந்து எந்த விதத்துலையும் சரி கிடையாது. அதுக்கான உரிமை உங்களுக்கு கொடுக்கப்படல. எனக்கு தெரிஞ்ச அரசாங்கம் வந்து இந்த அந்த ப்ராங்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே கடுமையாக தண்டனை கொடுக்கணும். எல்லா யூடியூப் சேனலையும் வந்து பிளாக் பண்ணணும், யாராக இருந்தாலும் சரி. அது வந்து இதுக்கு முன்னாடி மக்கள் டிவிலையோ ஏதோ ஒரு டிவியில் பண்ண, சன் டிவியில் பண்ணப்போ அது பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் நாளைக்கு ஏதோ திருடுறவங்க கூட நான் ப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ கேமரா வச்சுட்டு நிஜ போலீஸ் வரும்போது சொல்லிட்டு போயிடலாம். அப்போ அதில் தவறுகள் நடக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அரசாங்கம் கவனிக்கணும்.
இதுக்கு அடுத்ததாக தாமிரபரணி தண்ணி வந்து திருநெல்வேலிக்கு அப்புறம் வந்து அது வெறும் சாக்கடையாக தான் இருக்குது. இது நான் பல முறை நான் வந்து இந்த திருநெல்வேலிக்கு டூர் வரக்கிட்ட நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ஏன்னா எனக்கு தெரியும், நான் அந்த ஊருக்காரன், எங்கெல்லாம் வந்து சாக்கடை கலக்குதுன்னு தெரியும். அது இருட்டில் நாலு மணி மூன்றரை மணிக்கு போய் ஆற்று தண்ணி தாமிரபரணி வற்றாத ஜீவநதினு குளிக்க வச்சிடுறாங்க. ஆனால் அந்த அந்த அழுக்கு அது முழுக்க முழுக்க காவா தண்ணி, டாய்லெட் தண்ணி, சீவேஜ் வாட்டர். நல்லா புரிஞ்சுங்க, வெறும் மலமும் என்ன சொல்ல யூரினும் சேர்ந்து வரக்கூடிய தண்ணியாக மாறிட்டது. அது வந்து அரசாங்கம் வந்து ரொம்ப சீரியஸாக நடவடிக்கை எடுக்கணும். நம்பர் ரெண்டு, வெளியூரில் விவரம் தெரியாதவங்களாம் அதில் போய் குளித்து உங்களை உங்கள் உடம்பு நீங்கள் அசுத்தப்படுத்திக்காதீங்க. நீங்கள் அது குளிக்காம சாமி கும்பிடலாம். அது நான் பல முறை பல பேர்கிட்ட சொல்லிட்டேன். எஸ்பெஷலி இந்த திருப்பூர் டீம் வந்து நான் வந்து ஏதோ கம்மியாக அந்த பொண்ணு கொடுக்குறான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கோவம் எனக்கு எங்கள் டீம் சுகந்தி மேலே. அந்த அந்த மக்கள் ரொம்ப அப்பாவித்தனமான வெகுளித்தனமான ஆட்கள். எனக்கு ஒரு நேற்று மட்டும் ஏழு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, திருப்பூர்லேருந்து இப்படி பண்ணுறாங்க, இப்படி அந்த அம்மா பண்ணுறாங்க, இந்த விஷயம் பண்ணுறாங்க. நானும் கூப்பிட்டு பல முறை சொல்லிட்டேன். I will take care, I will take கேர்னு சொல்லி சொல்கிறாங்கள வழி அந்த பொண்ணு அதுக்கப்புறம் சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கல. இது வந்து ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இல்லைன்னா அது ரொம்ப சீரியஸாக நான் வந்து I look into that matter. அந்த மக்களை போய் பெண்களை போய் நீங்கள் டாய்லெட் இங்கே வந்து ஓப்பன் ஏரில் போ, நீ வந்து இந்த காவாத்தரில் குளிச்சுக்க. அவன் பெரிய பெரிய ஆட்கள், சாதாரண ஆட்கள், எல்லாத்துக்கும் சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல. அவன் எப்படிப்பட்டவன ஆளாக இருக்கலாம், ஆனால் வரக்கூடியவங்க எல்லாருமே பெரிய ஆட்கள். அது ரெண்டாவது விஷயம். அவங்கள போய் காவாத்தண்ணில் குளிக்கணும்னா அவன் அவன் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய மலத்தை நாம் பார்த்தாலே நமக்கு அருவருப்பாக அசிங்கமாக இருக்குது. அடுத்தவனுடைய மலமும் வந்து மூத்திர தண்ணியிலையும் குளிக்கிறதுக்காக வந்து திருச்செந்தூருக்கு வரணும், அதுக்காக மணக்கரை பார்வதிக்கு வரணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஜனங்களே. ஸோ இது போல தான் அந்த டூர் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னா தயவுசெய்து வந்து ஒன்று, நீங்கள் உங்கள் வீட்டில் கார் இருக்குன்னா சொந்தமாக கார் எடுத்துகிட்டு வாங்க. நாலு பேர் அஞ்சு பேர் போட்டு டிரைவருக்கு பணம் கொடுத்து பெட்ரோல் போட்டு வந்துடுங்க. இல்லைன்னா வந்து ப்ராப்பராக ரூம் கொடுத்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணுறவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நான் இது வந்து நாளைக்கு நான் அதை செக் பண்ணுவேன். நாளைக்கு இப்படி இது அதுதான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதோ குற்றாலம்லாம் கூட்டு போகிறேன்னு நம்ம பொண்ணு சொல்லியிருக்கு. அதே போல் இன்னொரு நண்பர் ஒருத்தர் வே வேறு ஒரு ஊரில் இருந்து அவங்களும் இப்படி தான் பண்ணுறாங்கன்னா நான் வந்து அவங்கள அவங்கள பயன்படுத்தாதீங்கன்னு நான் சொல்லிடுவேன், அவ்வளோதான். அண்டு இதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ நேற்று வந்து நேற்று வந்து ஒரு சின்ன விஷயம். அதாவது என்னென்னா வந்து ஒரு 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 பெண் காதலிக்கிறார். அந்த பெண் வந்து வேறு ஜாதி பையனை காதலிக்கிறார். ரெண்டுமே வந்து அதாவது சமூகத்தால் இன்றைக்கி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்குள்ளே வராங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே அது ப்ரெஸ்டீஜ் விஷயம், பொண்ணு வீட்லேயும் பையன் வீட்லேயும். இது தேவையில்லாமல் பொண்ணு நம்ம வீட்டில் வளர்ந்த பொண்ணு ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுறான். இப்போ அவன் அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு, நான் அவங்க அப்பா கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிறன்ற மாதிரி பொண்ணை வளர்த்தவர், அதாவது ரொம்ப நெருக்கமான நண்பர் பொண்ணு வீட்டுக்கு. இப்போ அந்த பொண்ணு வீட்டை வந்து அந்த எவன் சப்போர்ட் பண்ணானோ அந்த பொண்ணுக்கு, அவனை வந்து ரெண்டு பேரும் வந்து போட்டு தள்ளணுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. அது நடக்காதுன்னு வச்சுங்களேன், அது அது வந்து அந்த அளவுக்கு போகாது. பட் அவருக்கு இது வந்து தேவையில்லாத வேலை. ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து நீங்கள் எப்படி நடந்துப்பீங்களோ அதை போல் தான் அடுத்தவன் பொண்ணும். அதனால் தயவுசெய்து இந்த காதல் திருமணம், காதல் பண்ணுறாங்க, நான் நல்லவன், ரொம்ப நல்லவன், நான் வந்து கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்லாம் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அந்த ரெண்டு குடும்பத்தோட பகையும் சம்பாதிக்கணும். அந்த அந்த பிள்ளைகள் கல கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த பா முழு பாவம் உங்கள் குடும்பம் தான் வரும். மூணாவது உங்களுக்கு உயிருக்கே ஆபத்தாக கூட வரலாம். இன்ஃபேக்ட் வந்து இது வந்து இதுக்கு வந்து நிறைய அரசியல் உதாரணங்கள் உண்டு. ஸோ அதில் கவனமாக இருந்துங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறம் சமீபத்தில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்ஸ்ட்ராங் மர்டர் மேட்டரில் வந்து தோட்டம் சேகருடைய மனைவி வக்கீல் மல மலர்கொடியை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்தது எனக்கு. அப்போ நான் எனக்கு வந்து தோட்டம் சேகர்லாம் வந்து எனக்கு அவர் தங்கவேலு வைத்தியத்தெருன்னு சொல்லி ட்ரிப்ளிகேனில் ஒரு வீடு, அது ஏற்று வீடு எனக்கு ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு. அங்கே தான் ரெகுலராக போவோம், அங்கே தான் விளையாடுவோம். எனக்கு பெரியம்மா வீடும் அந்த லா லாயர்ஸ் காலனியில் இருந்ததுனால ரொம்ப அது பக்கம் தான் அந்த ட்ரிப்ளிகேன் அந்த அந்த இடம். அவர் ரொம்ப சிம்பிளான ஒரு மனிதர். அவர் எப்படி ரவுடியானாலாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ரவுடி அவரை கொலை பண்ணாங்கலாம் தெரியும் எனக்கு. இன்ஃபேக்ட் அவருக்கு ஒரு மூணு மனைவி நினைக்கிறேன். இது ரெண்டாவது மனைவியோ மூணாவது மனைவின்னு தெரியல. அந்த ஃபேமிலி ரொம்ப சாஃப்டான ஃபேமிலி. இன்றைக்கி ஒரு பையன் கிட்னி ஃபெயிலியர் இறந்துட்டா, ரெண்டு பேர் ஜெயிலில் இருக்காங்க, இந்த அம்மாவும் இப்போ நேற்று அரெஸ்ட் ஆகிருக்காங்கன்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இங்கே அழிப்பதற்கு யாருக்குமே யாரையும் யாரையும் இப்போ நான் வந்து இன்னொருத்தர் அழிக்கணுன்றது வந்து நான் முடிவெடுத்தேன்னா அந்த உரிமை எனக்கு கொடுக்கப்படல. யாரையும் யாரும் அழிக்க அழிக்கிறதுக்காக பிறக்கல. அது வந்து கொடுத்த கடவுளே அதை வந்து எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உரிமை உண்ட வழியை நாம் இன்னொருத்தனை அழிக்கணும், வெட்டணும், குத்தணும், பிளான் பண்ணணும், பத்து கூலிப்படை சேர்ந்து ஒருத்தனை காலி பண்ணணுன்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. நம்ம குடும்பம் வந்து சீரழிந்து போயிடும். ஸோ கூடுமான வரைக்கும் நான் சமுதாயத்துக்காக பண்ணுறேன், என்னுடைய நாட்டுக்காக பண்ணுறேன் அப்படின்லாம் ஒரு விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேர் எடுத்து பண்ணும்போது, நாட்டுக்காக பண்ணாலும் சரி, நான் வந்து தீவிரவாதியை எதிர்க்கிறேன்னா கூட ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் இந்த என்னோடய சமுதாயத்துக்காக, என்னோடய ஜாதிக்காக, என்னோடய ஊருக்காக பண்ணுறவங்க வந்து அவங்க குடும்பத்தை இழக்கிறாங்கன்றது தான் கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் குடும்பம் முக்கியமாக, பிரச்சனைகள் தீர்க்கிறது முக்கியமானது நீங்கள் முடிவெடுத்துங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஜே டூரிசம் மீட்டிங் வந்து திங்கட்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம tenkasi யில் மீட் பண்ணுறோம். அதுக்கான நம்பர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், nine one five nine six one six one six one, தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது அறுபத்தொன்று அறுபத்தொன்று அறுபத்தொன்று. வரக்கூடியவங்களுக்கு தட்டு, டம்ளரு, ஸ்பூனு. நம்பர் டூ வந்து வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வாக இருக்கும். அதை நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். அந்த லைனை பிடிச்சி நீங்கள் போங்க, எல்லாருக்குமே பெரிய சக்ஸஸ் வரும். நம்ம வந்து ட்ராவல்ஸ் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்மளோட ஜே டூரிசம் தான் எல்லாருமே. இப்போ யாரும் எனக்கு கமிஷன் கொடுக்க போகிறேன், நான் யார்ட்டையும் பணம் வாங்க போகிறல. இப்போ நீங்கள் அந்த இது இப்போ நீங்கள் வரீங்களா அந்த ஒன் டே இதுக்கு நீங்கள் தங்கத்துக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க, சாப்பிட நீங்கள் கொடுக்க போகிறீங்க, நான் கலெக்ட் பண்ணி கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். That is matter. But அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்க. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஜென்ரலான விஷயங்கள். மூன்று விஷயங்களில் முதல் விஷயம் என்னென்னா, நான் நேற்று சொன்னதுடைய தொடர்ச்சியாக கூட இதை நான் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து குயிக்காக நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ரொம்ப கடனில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு உடனடியாக மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அந்த நிலையை விட ஒரு ஒரு கோடி பேர் கீழே இருப்பான். உங்கள் நிலையிலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை தான தர்மமாக ஒரு ஏழைக்கு மாடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்வி கொடுக்கலாம். மாடு என்பது வந்து அவனுக்கு வாழ்வாதாரத்துக்காக வாழ்வாதாரத்துக்காக யூஸ் பண்ணணும். அது நாட்டு மாடோ நார்மல் ஜெர்சி மாடோ எது வேணால் இருக்கட்டும். கல்வி என்பது வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒரு குடும்பத்தை மாற்ற மாற்றத்தை ஒரு குடும்பத்துக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் ஏழைகளுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து திருமண உதவி தான். அந்த திருமண உதவி வந்து இப்போ யாரோ ஒருத்தவங்க பண்ணுறாங்க. இப்போ நாங்கள்லாம் திருவண்ணாமலை பண்ணும்போது இப்போ நிறைய பேர் வந்து முன் வந்திருக்காங்க. புடவை வாங்கி தரேன், கோல்டு வாங்கி தரேன், நான் சாப்பாடுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன், ஏதோ நிறைய பேர் விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது இப்போ அதில் விஷயம் என்னென்னா, இது போல் நான் தான் பண்ணலை, நீங்களும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நாம் உதவி பண்ணணுன்றதை புரிஞ்சுங்க. நம்ம என்ன கடன் கஷ்டத்தில் இருந்தாலும் ரெண்டு கோடி கடன் இருக்கா, கூட ஒரு லட்ச ரூபா ஆகிட்டு போட்டோம். ஆனால் அந்த அந்த ஒரு சின்ன விஷயம் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு நம்ம வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார், வேதாத்திரி வந்து கொண்டு உலகத்துக்கு கொடுத்த மகரிஷி சொல்லுவார், ஒரு செடியில் ஒரு இங்கே நான் வந்து பொள்ளாச்சியில் வந்து ஒரு செடியில் ரோஜா பறிக்கிறேன்னா இதோட அதிர்வுகள் பல லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு நாட்டில் எதிரொலிக்கும், மேலே எதிரொலிக்கும், கீழே எதிரொலிக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே கனெக்டட். அதனால் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் உதவியாக பண்ணும்போது அது பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரும் என்பது உண்மையான விஷயம். மூன்றாவது, நம்ம வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நமக்காக. இப்போ நமக்கு குப்பை எடுக்கிறாங்க. இவன் காலைல டெய்லி ஒருத்தர் வந்து குப்பை எடுப்பார். இப்போ ரோட்டோரத்தில் நிற்கக்கூடிய ஒரு ஒரு கான்ஸ்டபிள் போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவர் கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுப்பாங்க. நம்ம ஒரு ப்ரைவேட் இந்த பஸ்ஸில் போகிறோம், கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறோம், கண்டக்டர் டிரைவர் அவங்களாம் கவர்மெண்ட்டில் சேலரி வாங்குவாங்க. இப்போ இந்த குப்பை எடுக்கிறவங்களும் கவர்மெண்ட் சேலரி உண்டு, கவர்மெண்ட் கொடுப்பாங்க, டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ த்ரூ ஏஜென்சி மூலமாக. இது போல் அப்புறம் இஸ்திரி போடுறவங்க, முடி வெட்டுறவங்க, பெட்ரோல் பங்க்கில் இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் இயங்குவதற்கு அவங்க வந்து நமக்காக வேலை பார்த்துருக்காங்க, நம்ம சரியாக இயங்குவதற்கு. இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு போலீஸ்மேன் இருக்கார், யாருக்கு வரும்? ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம் வெயில்னா, ஒரு ஜூஸ் சார் இது இது ஃப்ரூட் ஷாப்பில் வாங்கினேன், டயர்டாக இருப்பீங்க ஒன்று சாப்பிடுங்க.
இதில் என்ன நடக்கும்னா, போலீஸும் மக்களும் நண்பர்களாக மாறணும், அன்பாக மாறணும். போலீஸ் வந்து திரு பார்த்து திருடன் தான் பயப்படணும், ரவுடி தான் பயப்படணும், மக்கள் பயப்படக்கூடாது. மக்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்தோன்னா நம்முடைய வந்து ஒரு சமுதாய நல்லிணக்கம் ஏற்படும். ரெண்டாவது வந்து அந்த குப்பை எடுக்கிறாங்க, முடி வெட்டுறான், வந்து இஸ்திரி போடுறான், இவங்கெல்லாம் வந்து இப்போ பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறான், இந்த ஒரு ஒரு டிரைவர் இருக்கார், கண்டக்டர் இருக்கார், ஒரு நல்ல உணவு, ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று. அவங்களாம் வந்து யோசிச்சு பாருங்கள், இந்த ரோடில் வண்டி ஓட்டுறது. நேற்று வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த மத்திய கைலாஷ்லேருந்து நான் வந்து படூர் வரைக்கும் போனேன். ஏன்டா வண்டி ஓட்டணும்னு ஆகிப்போச்சு. ஃபோர் ஹவர்ஸ் அங்கேருந்து திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு, ரயில்வே ட்ராக் போடுறதுனால, அந்த எம் மெட்ரோ போடுறதுனால. அப்போ ஒரு வாட்டி போயிட்டு வர நமக்கே ஒரு எரிச்சல் இருக்குன்னா, நம்ம ஸ்பீடாக போவோம். அந்த பஸ்ஸு டொபாக்கு டொபாக்குன்னு அந்த வண்டியை போட்டு அந்த பள்ளத்தில் போட்டு லெஃப்டில் எவனும் வழி கொடுக்க மாட்டான், பைக்காரன் வருவான், கார்காரன் வருவான், இப்படியே மெட்ராஸ் எவனும் ஒரு சிக்னலே மதிக்க மாட்டான். அதில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறான்னா அவன் எவ்வளோ டென்ஷன் டார்ச்சரோட வண்டி ஓட்டுவான். அவனுக்கு ஒரு ஆதரவாக நாலு விஷயங்கள் நீங்கள் வந்து போகிற அண்ணன் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேனே, மசாலோட சாப்பிடுங்கண்ணே, உங்களுக்காக வந்தேனே கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுங்கண்ணே, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீங்கள் எல்லாத்துக்கும் கோயில் தான் போகணும், எல்லாத்துக்கும் சர்ச்சு தான் போகணும், மசூதி தான் போகணும்லாம் கிடையாது. மனிதனை மனிதனாக நம்ம நடத்தினாலே, மனிதத்தை ஒவ்வொரு இடத்துலையும் விதைத்தாலே இந்த இடத்துல நாம் கடவுளாக மாறுவோம். நாம் கடவுளாக மாட்டோம், நானும் கடவுளும் ஒன்றுன்னு ஆகிட்டதுக்கப்புறம் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கொடுக்கப்படும் கடவுளால். ஏன்னா நானும் கடவுளும் ஒன்றாச்சு, நாமும் நீங்களும் நானும் கடவுளும் ஒன்றாயிடும் இல்லையா? அப்போ நாம் கடவுளாக மாறணும் அப்படின்னு சொன்னால் எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பு திருச்செந்தூர் பழனிமுருகன் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இருவாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம்.